அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவ சங்கத்துடைய தலைவராக இருக்கிறேன். என் பேர் ரங்கநாதன். தமிழக மக்களுக்கும் ஆன்மீக பக்தர்களுக்கும் ஒரு பேர் அதிர்ச்சியான ஒரு விஷயம். ஸ்ரீவில்லிபுத்தூர் நடந்த மது அருந்து குத்தாட்டம் போட்டு ஒரு ஆபாசமாக நடனமாடி ஒரு மக்களுக்கும் ஆன்மீக பக்தர்களுக்கும் தமிழக மக்களும் ஒரு கேவலம் முகம் சுளிக்கிற அளவில் ஒரு கேவலமாக நடந்திருக்குது. இதை அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. இது காவல்துறை உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களை மீது வழக்கு போட்டிருக்கிறாங்க, வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. உடனடியாக அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்கணுன்ற என்னுடைய கோரிக்கை. அந்த கோயிலில் பெரிய மாரியம்மன் கோயில் பொறுத்த வரைக்கும் விழா நடக்குங்க. அந்த கோயிலில் வருஷம் வருஷம் மாரியம்மன் கோயிலுக்கு விழா நடக்குது. அதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்க. அதே போல் விளக்கு பூஜை நடக்குது. இது போன்ற நிறைய விஷயங்கள் அந்த கோயிலில் நடக்குது. நிறைய பக்தர்கள் ரெகுலராக வராங்க. சமீபமாக ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பெரிய மாரியம்மன் திருக்கோயில் வேலை செய்கிற கோமதி விநாயகம் அவருடைய வீட்டில் மது அருந்து குத்தாட்டம் போட்டு ஆபாசமாக வீடியோ எடுத்திருக்கிறாங்க. அது வந்து சமூக வலைதளங்களில் சபரிநாதன்ற ஒரு அர்ச்சகர் வெளியிட்டிருக்கிறார். இப்போ இது வந்து கேவலமாக நடந்திருக்கிறாப்புல. அதில் வந்து சபரிநாதன், கணேசன், விக்னேஷ் இவங்க தவிர இன்னும் 3 பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே பார்ப்பன அர்ச்சகர்கள். இப்போ என்னுடைய கருத்து என்னன்னா, தமிழ்நாடு அரசு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலான்ற திட்டம் கொண்டு வந்தாங்க. அது 2006ஆம் ஆண்டு முத்தமிழ் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்டு ஒரு அரசாணை போடப்பட்டு அதன் மூலமாக ஒரு பயிற்சி பள்ளி, 6 பயிற்சி பள்ளி தமிழ்நாட்டில் நடக்குது. அதில் சைவ முறைப்படியும் வைணவ முறைப்படியும் கிளாஸ் நடக்குது. முறையாக நாங்கள் படிச்சிருக்கிறோம். ஒரு ஆகம கோயிலில் எப்படி நாங்கள் அர்ச்சகராக ஒரு கொடிமரத்தில் கொடியேற்றி தீபார்த்தனை பண்ணி ஒரு அர்ச்சகருக்கான மந்திரங்கள், பூஜை முறைகள், ஒரு பார்ப்பன அர்ச்சகர்கள் என்ன மந்திரம் சொல்லுவாங்களோ முறையாக படித்து தீட்சை பெற்று நாங்கள் தகுதியோடு இருக்கிறோம். ஆனால் பிறப்பால் எங்களை ஒதுக்குறாங்க கருவறையில். ஆனால் இங்கே பெரிய மாரியம்மன் திருக்கோயில்களில் பணியாணை செய்யப்பட்ட இந்த அர்ச்சகர்கள் தற்காலிக அர்ச்சகர். ஏன்னா அந்த சுந்தர் என்ற அர்ச்சகர் சன்னி அடிச்சார், நிராகரிக்கப்பட்டார், வேலையை விட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. தற்காலிகமாக ஆள் போகிற வரைக்கும் இவங்களை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து இப்படி செஞ்சிருக்கிறது வந்து வன்மையாக கண்டிக்குது. ஆனால் இவங்க விஷயம் என்னன்னா, பார்ப்பனர் பார்ப்பன அல்லாதவர். அப்போது பார்ப்பன அர்ச்சகர்கள் பண்ணால் தப்பு கிடையாது, பார்ப்பன அல்லாத அர்ச்சகர் பண்ணால் தப்புன்னு சொல்லி நேஷனல் மீடியா, பார்ப்பனர்கள் சம்பந்தமான மீடியாக்கள், உலக அளவில் உள்ள மீடியாக்கள், தமிழகத்தில் உள்ள இந்து முன்னணி, பிஜேபி, சங்க பரிவார அமைப்புகள் இதை பெரிய விஷயமாக கொண்டு போய் அவதூற பலப்புறாங்க. என்ன அப்படின்னா, பண்ணது தப்பு, அதை நாங்கள் அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர் சங்கம் தப்பு, நாங்கள் அதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் அங்கே தப்பு பண்ணவங்க யாரு? பார்ப்பன அர்ச்சகர். அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க, அவங்கள பற்றி வெளியில் பேச மாட்டீங்க. ஆனால் பார்ப்பன அல்லாத மாணவர்கள் ஒழுக்கமாக நாங்கள் படித்து தகுதியோப்பட்டு விரதம் இருந்து நாள் முதல்ல எல்லா பக்தியோட ஆன்மீக பக்தியோடு இருக்கிறவங்க எப்படி போய் நாங்கள் போய் டான்ஸ் ஆடுவோம், குத்தாட்டம் ஆடுவோம், ஆபாசமாக நடப்போம் சொல்லுங்க?
இதெல்லாம் வந்து மக்கள் நீங்களே புரிஞ்சுங்க. அப்போ இவங்களுடைய நோக்கம் என்பது பார்ப்பனர், பார்ப்பனர் அல்லாதவர், பார்ப்பனர் அல்லாதவர்கள் இந்த மாதிரி இப்போ அனைத்து சாதி அர்ச்சகராகலான்ற திட்டத்தின் மூலமாக படித்தவங்க இந்த மாதிரி குத்தாட்டம் பண்ணுறாங்க பாருங்க. அனைத்து சாதி அர்ச்சகர் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க பாரு, ஆபாசமாக விளையாடுறாங்க பாரு, ஆபாசமாக காட்டுறாங்க பாரு, சரக்கு அடிக்கிறாங்க பாரு, கொள்ளையடிக்கிறாங்க பாரு, அப்படிலாம் பேசுகிற இந்த ஊடகங்கள், இந்து முன்னணி, பிஜேபி, ஆர்எஸ்எஸ், கஸ்தூரி, எச் ராஜா, உமாமாமி, இந்த இவங்க பிஜேபியில் இருக்க எல்லா தலைவருக்குமே கேட்குறேன், இவங்க என்னன்னு பதில் சொல்லுங்க பார்ப்போம். இவங்க இந்துக்களா? சாதாரண இந்துக்களா? ஏன் இன்னைக்கு இந்த விஷயத்தில் பெரிய அளவில் பேசுகிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பார்ப்பன அல்லாத அர்ச்சகர்களை வரக்கூடாது கருவறையில், தீண்டாமை வந்து காலங்காலமாக இருக்கிற தீண்டாமையை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதன் நோக்கம்தான் நான் உங்களுடைய சனாதனம் ஆரியத்தையும் நிலைநிறுத்த வேண்டும் என்பதுதான் இந்து முன்னணி, பிஜேபி, ஆர்எஸ், விஸ்வ இந்து பரிஷத், இந்து மக்கள் கட்சியுடைய கருத்தாக நான் பார்க்கிறேன். இப்போ இந்து முன்னணியுடைய வெப்சைட்டு ஆர்கனைசர் என்ற வெளிப்படையாக அனைத்து சாதி அர்ச்சகர் திட்டத்தில் பயின்ற மாணவர்கள் தான் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அப்பாயின்மெண்ட் செஞ்சு குத்தாட்டம் போட்டு ஆபாசமாக பண்ணாங்கன்னு சொல்லி வெளிப்படையாக எழுதுறிய. உனக்கெல்லாம் அவமானம் இல்லை, கொச்சையா இல்லை? திராவிடத்தை கேவலமா பேசுற. யார் பண்ணது முதல்ல வெளியில பாரு. முதல்ல பண்ணவன் பிராமண அர்ச்சகர்கள், அதை எழுதாம பார்ப்பன அல்லாத அர்ச்சகர்கள்னு சொல்லி எழுதுற. இதெல்லாம் உனக்கு கூச்சமா இல்லை? உனக்கெல்லாம் அவமானமா இல்லை? இங்க இருக்கிற சுயமரியாதை தன்மானம் உள்ள இங்க இருக்கிற பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, நீலாம் இந்து தானே, நீலாம் அதுக்கு பேச மாட்டியா? அப்ப இங்க சங்க பரிவார அமைப்புகள் எங்களை அவமானப்படுத்தி கொச்சப்படுத்தி உலக அளவுல எங்களை அசிங்கப்படுத்தணும். இந்த அனைத்து சாதி அர்ச்சகர்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த அந்த திட்டத்தை குழி தோண்டி புதைக்கணும் என்றதான் இங்க இருக்க பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத்தும் இந்து மக்கள் கட்சியும் இதை எல்லா இடங்களிலுமே நடைமுறைப்படுத்துவாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் நடந்த விஷயத்துக்கு பார்ப்பன அர்ச்சகர்கள் தான் அங்க குத்தாட்டமும் ஆபாசமும் நடந்துகிட்டாங்க அப்படின்னு எல்லா ஆதாரங்களும் இருக்கிறது. ஆனால் இங்க சங்க பரிவார அமைப்பான பிஜேபி, ஆர்எஸ், இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத் ஒரு தவறான பிரச்சாரத்தை செய்கிறார்கள். எங்களுடைய அனைத்து சாதி அர்ச்சகர் மாணவர்கள் கிடையாது, கிடையாது, கிடையாது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.